அரசியல் ஆசானிற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இந்த Arasiyal Aasaan சேனலை இனி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட அடுத்த கட்ட பயணங்கள் இருக்கு. இனி வரும் பதிவுகள் இனி ஒரு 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 மாதம் கழித்து நம்முடைய பதிவுகள் அனைத்தும் ஒரு யூனிஃபார்மாக இருக்கும், கொஞ்சம் கிளியராக இருக்கும், என்ன டைமிங் உள்பட அது மாதிரி வரும். இப்போ ஒரு விஷயத்த நம்ம பார்க்கலாம். 160 கோடி சுருட்டி இருக்காங்கங்க. அரசு நிலத்தை தனியார் நிலம் என்று கூறி நடராஜன் என்பவர் கிட்டத்தட்ட 160 கோடி ரூபாய் அவருடைய வங்கி கணக்கிற்கு சென்றிருக்கிறது. அந்த வங்கி கணக்குக்கு சென்ற அந்த பணம் யாருக்கு எடுத்திருக்காங்கன்னா பல அதிகாரிகளுக்கு அது ஸ்ப்ரெட் ஆகி போயிருக்குங்க. இது நான் சொன்ன செய்தி இல்லைங்க. நான் சொன்ன செய்தியா இருந்தா போலியான செய்தி இவன் போட்டான்னு சொல்லிட்டு செய்யூர் காவல் ஆய்வாளரும் உதவி ஆய்வாளரும் நேராக வீட்டுக்கு வந்து கைது பண்ணுவாங்க. ஏன்னா பொய் புகாரும் கொடுப்பாங்க, அந்த புகாரின் அடிப்படையிலையும் வருவாங்க. ஆனா இது நான் சொன்ன செய்தி இல்ல, தினகரன் நியூஸ் பேப்பர்ல வந்த செய்தி. அதை தான் நம்ம சொல்றோம். விரைவில் நியூஸ் பேப்பருக்கு வர்றதுக்கு முன்னாடி நமக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் இருக்கு, அதை அனைத்தையும் நம்ம சொல்லுவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. விரைவில் நம்ம அப்டேட் ஆயிட்டு இருக்கோம். நிச்சயமா அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு, அப்டேட் ஆயிடுவோம். இப்போ நெடுஞ்சாலைத்துறையிடமிருந்து 160 கோடி ரூபாய் சுருட்டி இருக்கிறார்கள். யாருடைய உதவியோடுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு துறையில இருக்கக்கூடியவர்களோட உதவி, பிளஸ் வருவாய்த்துறை அதிகாரிகளோட உதவி, பிளஸ் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுத்து பெற வேண்டியதை பெற்றிருக்கிறார்கள். அரசு நிலத்தை போலி ஆவணம் மூலமாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த பதிவுத்துறை, வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை இந்த மூன்று பேருமே சேர்ந்து செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு மோசடி. இந்த மோசடியில இவர்கள் மூன்று துறையை சார்ந்தவர்களும் உடந்தையா இருக்கிறார்கள். இதில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், மூவர் தேடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கான வீடியோ ஆதாரங்களும் இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன சொன்னாலுமே சரி, ஒரு விஷயத்த நம்ம மறுக்கவே முடியாது. இப்போ அரசு வந்து ஒரு திட்டம் ஒண்ணு வச்சிருக்காங்க. திருவான்மியூர் டு அக்கறை வந்து 6 வழிச்சாலை ஆக்குறாங்க. அதுக்கு வந்து அரசு பல ஆயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்க. இந்த நிலம் அக்விசிஷன் சம்பந்தமா தாசில்தார் ஒருத்தரை நியமிக்கிறாங்க. அந்த தாசில்தார் பேர் என்னன்னா பரிமள காந்தன் சொல்லிட்டு ஒரு தாசில்தாரை நியமிக்கிறாங்க. இந்த தாசில்தாரும் இதில் உடந்தை. நீலாங்கரையில நடராஜன் என்பவருக்கு 16 கோடியே 18 லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல போடுறாங்க. ஒரு நிலத்தை கையகப்படுத்தினதுக்கு அரசாங்கம் போடுறதா போடுறாங்க. அரசு நிலத்தை கையகப்படுத்துறதுக்கு நடராஜனுக்கு எதுக்கியா காசு போடணும்? இது என்ன விஷயம்னு பாத்தீங்க அப்படின்னா, சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் நிச்சயமாகவே நேர்வழி, அவருடைய நேர்மையான ஒரு வழியினாலதான் அவரு இன்னைக்கு நேர்மையான வழியில் செல்வதனால் தான் அது அவருடைய பெயராகவே இருக்கும். நிச்சயமா அவரை சொல்லலாம், நேர்மையான பணி செய்யக்கூடிய ஒரு நல்ல அதிகாரி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கிட்ட டைரக்டா புகார் போகுது. புகார் போன உடனே வேற எங்க புகார் போயிருந்தாலும் என்ன இருக்குன்றது தெரியலங்க. ஆனா அவர்கிட்ட போன உடனே அவர் உடனடியாக நில மோசடி பிரிவுக்கு அதை அனுப்புறாரு. அனுப்புன உடனே அவங்க ரொம்ப சிவியரா ஆக்ஷன் எடுத்து உடனடியா என்ன பண்றாங்க, அந்த எஸ்ஆர்ஓ ஆபீஸ்க்கு போறாங்க. சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போயிட்டு அங்க பதிவான வீடியோக்கள்லாம் எடுக்கிறாங்க. ஆனா நான் ஒரு புகார் கொடுக்குறேன், அந்த புகாரின் அடிப்படையில அந்த வீடியோலாம் எடுக்க மாட்டாங்க. இது இங்க செய்யூர் சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல புகார்லாம் கொடுத்ததின் அடிப்படையில வீடியோ எடுத்திருந்தாங்கன்னா உண்மை நிலவரம் தெரிஞ்சிருக்கும். பட் நம்ம கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்கு, நம்ம தவறு செய்யலன்றதுக்கு அது செகண்டரி, நம்ம அதுக்குள்ள போகல. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சென்னை கமிஷனருடைய நடவடிக்கையினால இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, சுப்பிரமணிய ஐயர்ன்றவருடைய இடங்களாங்க. இந்த இடத்த வந்து அசோகன்றவரும் ஞானபதியா கணபதின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வாங்குறாங்க. இதுல அசோகன் இறந்துடுறாரு, கணபதி உயிரோட இருக்காரு. கணபதியோட லைஃப் சர்டிபிகேட் பிளஸ் அசோகனுடைய வாரிசுதாரர்னு சொல்லிட்டு யாரெல்லாமோ காட்டுறாங்க. இவங்க எல்லாருமே வந்து இதற்கு ரிஜிஸ்டர் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இதுக்கான ப்ரீவியஸ் டாக்குமெண்ட் ஏதாவது இருக்கானா? இல்ல. ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்லாம் செக் பண்ண வேண்டியது எஸ்ஆர்ஓட கடமை. துட்டு போச்சுன்னா எதுவுமே கிடையாது, எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. பட்டாவும் இல்லை, சிட்டாவும் இல்லைங்க. இது எதுவுமே இல்லாம அந்த எஸ்ஆர்ஓ சண்முகம்ன்றவர், நீலாங்கரையில இருக்கக்கூடிய எஸ்ஆர்ஓ சண்முகம்ன்றவர் இந்த பெரும் குற்ற செயல்ல ஈடுபட்டிருக்காரு. நடராஜனுடைய அக்கௌண்ட்டுக்கு 160 கோடி ரூபாய் ஒரு இடம் மட்டும்தான் புகார் வந்தது. பார்த்தா 10 இடத்த இதே மாதிரி ஏமாத்திருக்காங்க. ஒரே சேம் அமௌண்ட் 16 கோடி 16 கோடி 16 கோடின்னு சொல்லிட்டு 160 கோடி ரூபாய் கிட்ட கைமாறி இருக்கு. இந்த வீடியோ ஃபுட்டேஜை பாத்தீங்க அப்படின்னா இவர் எஸ்ஆர்ஓ என்ன பண்ணணும், ஆக்சுவலா ஃபுட்டேஜ்ல தெளிவா தெரியுது, சிரிச்சுட்டே கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்காரு. எந்த ஃபைலையும் செக் பண்ணல, எந்த ஃபைலையும் செக் பண்ணாம சிரிச்சுட்டே கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்காருங்க. எஸ்ஆர்ஓ சண்முகம்ன்றவர் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இது இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விஷயத்துல மாட்ட போறது ஸ்ரீதர்னு ஒருத்தர் மாட்டுறாரு. அந்த எஸ்ஆர்ஓன்றவர் ஸ்ரீதர் தான், சாரி சண்முகம்ன்றவர் எஸ்ஆர்ஓ. ஹெல்பர் ஒருத்தர் ஸ்ரீதர்னு ஒருத்தர் மாட்டுறாரு, பரிமளா காந்தன் சொல்லிட்டு ஒருத்தர் மாட்டுறாரு. இது இல்லாம ஹெல்பர் ஒருத்தர் ரமேஷ் கண்ணன் சொல்லிட்டு இவரும் மாட்டுறாருங்க. இது மாதிரி இந்த வழக்குல உயர் அதிகாரிகள் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குன்றது குறித்து ஆராய்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் தகவல்கள் கூட விரைவில் வரும். நிச்சயமா இதுல நிறைய உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப செய்யூர் எஸ்ஆர்ஓ கிட்ட போகும்போதே ஒரு விஷயம் சொன்னோம்னா அவர் வந்து பதிவுத்துறை அமைச்சர் வந்து மூர்த்தி அவர்கள் வந்து பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. நம்ம அந்த அந்த காணொலியில கூட இருக்கும். நம்ம அதை ஜனவரி 20 கோர்ட்ல சப்மிட் பண்ணுவோம். சப்மிட் பண்ணும்போது அது தெரியும். இதெல்லாம் இருக்கு. இது மாதிரி யார் யார் பேர்லாம் யார் பயன்படுத்துறாங்களோ, இல்ல ஒருவேளை பொய்யா பயன்படுத்துறாங்களா? இப்போ ஒரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ செய்யூர்ல இருக்கக்கூடிய சப் ரிஜிஸ்டர் ஒரு வழக்குல மாட்டுறாருன்னா அவரு மூர்த்தி அவர்களுடைய பேரை சொல்லுவாங்களா? தெரியல.
ஒருவேளை தன்னை தப்பித்துக் கொள்வதற்காக அவருடைய பெயரை பொய்யா சொல்றாங்களோ அதுவும் தெரியல. இது எதுவுமே வந்து விசாரணையில தான் தெரியும். இதே மாதிரி இவர்களுக்கு எந்த உயர் அதிகாரிகளுடன் தொடர்பு இருக்கு, எந்த உயர் அதிகாரிகள் இவருக்கு உதவி செய்கிறார்கள் என்பதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த 160 கோடி ரூபாய் சுருட்டி இருக்கக்கூடிய நபர்கள் கைது செய்யப்பட்டு வாழ்நாள் முழுவதும் சிறையில் வைத்தால்தான் இது போன்ற தவறான செயல்களில் ஈடுபடக்கூடாது என்ற எண்ணம் மற்றவர்களுக்கு வரும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த ஹெல்பர்ஸ் ரமேஷ் கண்ணன்றவர் சென்னையில உள்ள இருக்கக்கூடிய சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல நிறைய இடத்துல வேலை செய்திருக்கக்கூடிய அனுபவம். அதன் வெளிப்பாடாக இவருக்கு நிறைய லிங்க் இருக்கு. அந்த லிங்கின் அடிப்படையில இந்த மாதிரி ஒரு தவறான செயலில் ஈடுபடுவதற்கு மிகப்பெரிய தூண்டுதலாக இருந்திருக்காரு. இல்ல SRO Shanmugam அவர்கள் தலைமறைவாக இருக்கிறதா ஒரு தகவல். நடராஜன் அவர் மட்டும்தான் கைது பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. மற்ற அனைவரும் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருப்பதாகவும் தகவல். யாருக்கும் நீதிமன்றம் வந்து முன்ஜாமீன் கொடுப்பதற்கு மறுத்து விட்டதாகவும் தகவல் வந்த வண்ணம் இருக்கிறது. இது குறித்த மற்ற தகவல்களையும் நிச்சயமாக அப்டேட் செய்வோம். நன்றி அன்பு உறவுகளே. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.